உண்மைதான். இந்த மண்ணை மிதி ஓங்காரக்குடி வந்துட்டு போயா. ஓங்காரக்குடி வந்தாலே அவனுக்கு ஞானம் தான். இங்கே அத்தனை பேர் ஞானிகள் இருக்க, அத்தனை பேர் ஞானிகள் தான். சத்தியமாக சொல்கிறேன், அத்தனை பேர் ஞானிகளே. நான் ஒரு பையனை பார்த்தால் அவன் அகத்தியனாக தெரிகிறான். மாதவனை பார்த்தால் திருமூலர் தெரிகிறார். ராமகோவர் பார்த்தா அருணகிரிநாதர் தெரிகிறார். இல்லைன்னா அது எல்லாம் அருணகிரிநாதர், திருமூலர், நந்தீஸ்வரர் இருக்காங்க. எல்லாமே எனக்கு தான் தெரியுது. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. திருமூல தேவர் ஒரு மாணிக்க வாசகர், அவர் அருணகிரிநாதர், அவர் நந்தீசர், ஒரு பட்டினத்தார், அவர் போகர், புலிகே ஈசனார், அல்ல பெரிய பெரிய மகான்கள் இருக்க சங்கம் அது. அதனால தான் சொல்கிறேன், இந்த சங்கம் தான் உலகத்துக்கு வழி எடுத்துன்னு சொன்னோம். மகான்கள் இருக்க சங்கம். இந்த மாதிரி இந்த சங்கத்துக்கு தொண்டு செய்கிறவர்கள் அத்தனை பேரும் என்னுடைய தாய், என் தந்தை, என் ச வலது கை போன்ற சகோதரர்கள். என்னை உடன் பிறந்தவர் தான் இங்கே இருந்துட்டு இருக்கீங்க. ஒரு ஜென்மத்தில் இங்கே உடன் பிறந்தவங்க அல்ல, எனது ஆசான் தொண்டு செய்திருக்கீங்க. ராமலிங்க சாமிக்கு தொண்டு செய்த மக்கள், அருணகிரிநாதர் தொண்டு செய்த மக்கள், பட்டத்தார் தொண்டு செய்த மக்கள் இங்கே எதிர்க்கீங்க இப்போ. அதான் சொன்னேன், இந்த உலகம் தான், இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் அகத்திய சன்மாசனத்துக்கே உண்டு. அவள் ஆற்றல் பொருந்திய சங்கம் இது. நான் சொல்கிறேன் கேட்டுங்க. இப்போ நான் ஏன்னா இப்படி பேசி பதிவாகிட்டு இருக்கு, இப்போ பேச பதிவாகிட்டு இருக்கு, உலகம் கேட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். யார் அது? ஏ இவ்வளோ அராஜகம் நடக்குதே, பருவமழை தவிர்த்து மூணு வருஷம் பருவமழை இல்லை, என்னையா காரணம்? அப்படியே மக்கள்கிட்ட பொருளாதாரம் அப்படி சுருக்கிட்டு வருது. எங்களுக்கு தெரியும் பொருளாதாரத்துக்கு, எங்களுக்கு தெரியும். நான் அரசியல்வாதி, எங்களுக்கு பொருளாதாரம் பற்றி தெரியும். அது வச்சு இவ்வளோ பெரிய வச்சு விட்டான். எல்லாம் கடையா, எல்லாம் கடை சுமை. நூற்றுக்கு தொண்ணூறு பேர் கடை சுமையில் இருக்காங்க. அன்றாட வாழ்க்கை பிரச்சனை தெரியுது, ஒன்றும் புரியல. இந்த சக்தி என்னடா இவ்வளோ விலைவாசி இருக்குது? மூணு நேரம் சோகத்துக்கு வழி இல்லை. இப்போ சில பேர் நூற்றுக்கு பத்து பேர் தான் மூணு நேரம் சாப்பிட்றான். அது எனக்கு தெரியும், அது தெரியும். ஒருத்தர் பார்க்கும்போது தெரியும், பசுவோடு இருப்பான்னு தெரியும். என்ன இது ஆட்டலாம். ஒருத்தன் பசுவோடு வர்றான், ஓஹோ அவனுக்கு உணவு தரணும். அந்த பசியோடு வர்றது உணர்கின்ற ஆற்றல் எங்களுக்கு உண்டு. முருகப்பெருமான சிலை இப்போ பேசிகிட்டு இருக்கிறது ஆசான் பேசிட்டு ரொம்ப பெருமையாக பேசலை. என் உடம்புல இருக்கான் தலைவன், இப்போ பேசிட்டு இருக்கான் தானே. ஏன் ஏன் பேச முடியல என்ன? ஏ பேசி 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 தான் ஆயிரக்கணக்கான கூட பேசியிருக்கீங்கன்னு மறுபடியும் பேசுறது அதே வார்த்தை தான். என்ன பேச போகிற இப்போ என்ன பேசுகிறோம் அதே தான் அன்றுக்கு பேசியிருக்கோம். சரி, ஒரு மனுஷன் எப்படி கடத்திருப்பா? மொத்தம் அவன் சைவத்தை கடைப்பிடிக்கிறான். முருகப்பெருமானை கேட்டேன், அகத்தீஸ்வரரை கேட்டேன், அவன் கறி திரும்பிட்டு எப்போ நான் கடவுள் ஆசையை ஆசை பெற முடியுமானார். இப்போ ராமலிங்க சாமி கேட்டேன், என்ன சொல்கிறேன்னாரு. மொதல் சைவத்தை கடைப்பிடி சொல்லு. ஒரு மாதம் ரெண்டு பேர் ஒரு ஆளுக்கு சாப்பாடு போட்டு சொல், ஒரு ஆளுக்கு போடுறான்னா ஒரு ஆள் சாப்பாடு போட சொல்கிறான். சைவத்தை கடைப்பிடிக்க சொல்கிறான். சைவம் தான் நான் ஒரு மனிதனுக்கு உயிர் கொலை செய்ய சாப்பிட்ற மக்கள் எப்படி அருள் செய்யுது? அவன் முருகப்பெருமானை கேட்டேன், ஏன் வெகு பேத்துக்கு அருள் செய்ய மாட்டேன்? அவன் திங்கிறது கறி திருப்பிட்டு என்ன செய்யறது கூட திங்கிறது கறி எப்படி அருள் செய்த அவனுக்கு? அவன் சொல்கிறான், நீ ஒரு சைவத்தை கடைப்பிடி சொல்கிறா. அப்புறம் மாதம் ஒருத்தர் அன்னதானம் செய்ய சொல்கிறா.
இது ரெண்டும் எளிய முறை. ஒரு சைவ உணவு சாப்பிட்ற சாப்பிடு, ஒரு மாதம் ஒருத்தர் தான் செய்ய. என்னை என் ஆசி பெறணுமா முருகா, உன் ஆசி பெற என்ன எவ்வளோனா சைவத்தை கடைப்பிடி, மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய். என் திருவுடைய முருகா, என் தந்தையே, என் தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னை ஒரு பார்வபர் தாயின்னு சொல்கிறான். இவன் வேதம், இதான் வேதம், இதான் மந்திரம்.